பூரிக்கு மாவு வேஞ்சி எடுத்துக்கலாம். கோதுமை சுத்தம் பண்ணி நம்ம அரைச்சி தூக்கு போதில் போட்டு வச்சுக்கிட்டா ஒரு மாதத்துக்கு இருந்தாலும் அப்படியே இருக்கும், செல்லுழுவாது. நாம் அரைச்சிக்கிட்டா பூரி நல்லா நல்லா இருக்கும். போது போதுன்னு மூணு கப்பு கோதுமை மாவு. நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கோ. நானும் இப்போ மூணு கப்பு போடுறேன். மூணு கப்பு கோதுமை மாவு. இதுக்கு போதுமான உப்பு. ம் ஒரு ரவுண்டு கொஞ்சமான சோடா உப்புதா. ஆ
வேப்ப மரம் இருக்குல்ல எங்கள் ஸ்கூலில், அந்த மரத்துக்கு பக்கத்தில் ஒரு புளிய மரம் இருக்குல்ல, அங்கே கூட ஒரு காம்பவுண்ட் இருக்குது எங்கள் ஸ்கூல் பக்கத்தில்.
தண்ணி தெளிச்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பேசிக்கலாம். ரெண்டு மூணு மூணு கடலைண்ணே. ம் ம்
கூட நான் பெய்கிறேன்.
சரி சாமி, நல்லா குத்தி நல்லா பேஞ்சு எடுத்துக்கணும். பூரி மாவு நல்லா பதமாக பேஞ்சு எடுத்தாச்சு. ஆ இந்த அளவுக்கு பாய வேணும். நல்லா கொஞ்ச நேரம் ஊறிட்டு கிழங்கு கழுவி எடுத்துக்கலாம். கொட்டு தம்பி, உருளைக்கிழங்கு ஒரு அஞ்சு கிழங்கு நல்லா சுத்தமாக கடை கட்டு தட்டுற தட்டுற கொட்டை கண்ணு நல்லா சுத்தமாக கழுவிக்கணும். அடுப்பு பற்ற வச்சாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம்.
மறுவனை அஞ்சு உருளைக்கிழங்கு ரெண்டா ரெண்டா அரிஞ்சு போட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டு கப்புன்னு மூடி வைக்கலாம். அடுப்பு மேலே போட்டு அஞ்சு நிமிஷம் ஆச்சு, வெந்து போச்சான்னு பார்க்கலாம். ஆ வெந்து போச்சு. ஆ சூப்பராக வெந்து போச்சு. இதா இறக்கலாம். இறக்கண்ணே வச்சிரு. இந்த கிழங்க துவைச்சி வை, நான் போய் இதை ஆட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ சரியா.
இந்த தண்ணி ஒரு சின்னதாக ஒரு மூணு துண்டு பட்டை, இஞ்சி ரெண்டு துண்டு, நாலு லவங்க, ஒரு அரை பூனு பெருஞ்சீரகம், ஒரு இருபது பல்லு பூண்டு, துருவி வச்சு தேங்காயும் ஒரு அரை கப்பு ஆ ஆட்டிக்கலாம்.
பாப்பா காணா, பாப்பா காணா.
ரெண்டு பச்சை மிளகாய் இதில் போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். நல்லா மைய ஆட்டிக்கலாம். நல்லா மஞ்சள் கிடிச்சு அப்படி கம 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 கமன்னு வாசனை அடிக்குது. நல்லா மஞ்சள் போச்சு, மேலே எடுத்துக்கலாம். நாங்கள் தான் செக்கில் ஆட்டுறோம், நீங்களும் முச்சில் போட்டு ஆட்டிக்கிங்க.
சரி என்னடா தீப்பெட்டி பூஞ்செல்லாம் பருது பச்சி
இது டீ பீ பிரசாத்.
சாந்து ஆட்டிட்டு வந்துட்டேன். சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். கடலெண்ணெய் மூணு பூணு, ஒரு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், ஒரு அரை பூணு பெருஞ்சீரகம், கடுகு கட்டு கடுகுண்ணே ஒரு அரை பூணு கடுகு, அரிஞ்சு வச்ச பெரிய வெங்காயம் ஒரு கப்பு, நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். அரிஞ்சு வச்ச பச்சை மிளகாய் மூணு, ஒரு மூணு லவங்க, கருப்புலாம் இருந்தாலும் மூணு கொத்து. நல்லா வெங்காயம் செவக்கணும் தர. நல்லா வெங்காயம் வணங்கிடுச்சு செவக்கம். அரிஞ்சு வச்ச தக்காளி பழம் மூணு,
ஏய் கம்முனு வைங்க.
போதுமான உப்பு. நல்லா தக்காளி பழம் வணங்கு உப்பு போட்டேன். ம் சரியா?
ஐயா
அந்த உருளைக்கிழங்கு கூட ரெண்டமான போடு போது நல்லா வதக்கணும். நல்லா தக்காளி பழம் வணங்கிடுச்சு. உடச்சி வச்ச உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். போட உருளைக்கிழங்கு போட்டு நல்லா வதக்கலாம். கரையாத உருளைக்கிழங்கு நல்லா வணங்கிடுச்சு. ஆட்டிகிட்டு வந்து சாந்தம் ஊற்றிக்கலாம். ஊற்று. இதுக்கு மேலே உங்களுக்கு வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கங்க. ஊற்று. நல்லா கொதிக்க வேணும். உருளைக்கிழங்கு அடி பிடிக்கும், அடிக்கடி கிளறி விடுங்க. நல்லா மணக்குது, நல்லா வெந்துக்கிடுச்சு. இனிமேல் இதுக்கு மேலே இறக்கலாம். இந்த தம்பி குடி தம்பி, இந்த கரண்டி
கொண்டாங்க.
இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு குருமா ரெடி. சட்டி அடுப்பாக வச்சுக்கலாம். பூரிக்கு கடலை தான் ஊற்றுறேன். எண்ணெய் காயம் காட்டி பூரி மாவு உருண்டை பிடிச்சிக்கலாம். கை கொஞ்சம் எண்ணெய் தடவி கணக்காக உருண்டை பிடிச்சிக்கணும்.
சஞ்சு
இந்த சைடில் பிடி பிடிச்சா போதும்.
அதில் கொப்பளம்.
ம் பாப்பா எதை காஞ்சி இந்த எடுத்து போடு. அக்காட்ட போய் உட்காரு. நீ எடுத்துட்டு போ. கட்ட கட்ட எல்லாமே அடுப்படியா.
அழுக்கி அழுக்கிடு.
அது போச்சுட்டா.
அது எடுத்து போகிறத எடுத்து வைக்கிறத. கம்ம கம்மனு போக சொல்லிட்டோம்.
இந்த நல்லா உப்பு பாரு, நல்லா உப்பிக்கிடுச்சு. மேலே பரட்டிக்கலாம். எண்ணெய் மேலே எடுத்து ஊற்றுனா நல்லா உப்பிக்கு. ஆ இதுக்கு மேலே எடுத்துக்கலாம். பூரியுமே உருளைக்கிழங்கு குருமாவும் ரெடி. வாங்க சாப்பிடலாம். ஆ வாங்கடா தம்பி, கொண்டாங்கடா தம்பி. ஆ ஆ ஆ இந்த சாமி கொண்டா. ஆ பூ மூட்டை. நீ குழம்பு வேண்டாம், பூரி மூட்டை. இந்தா இந்த சாமி சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம். கண்ணு இந்தா.
அக்கா நீ வாக்கா, தனி வந்துட்டு வா வா. இருக்குது. சூப்பரா இருக்குது ஐயா.
ஐயா பூரிக்கு குருமாவுக்கு சூப்பராக இருக்குது ஐயா.
எதம் இதுக்கு?
ஐயா பூரிக்கு குருமாவுக்கும் அவ்வளவு ருசியா இருக்குது ஐயா.
சரி சூப்பராக.
சூப்பராக இருக்குது ஐயா.
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். பூரிக்கு குருமாவுக்கு அவ்வளோ ருசியாக இருக்குது. பூரிக்கு இந்த மாதிரி உருளைக்கிழங்கு குருமா வச்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க, அவ்வளோ ருசியாக இருக்குது. அப்படி கலங்காமல் மணக்குது. நான் பாரு பல்லுல கூட சாப்பிட்றேன் பாரு, நான் ஊற வச்சு சாப்பிட்றேன், அவ்வளோ ருசியாக இருக்குது.
இந்த பிரச்சனை திறக்கணும்.
போடு முன்ன அதில் போடு.